நண்பர்களே, Kala Tailoringலேருந்து நம்ம நாட்டு குஞ்சம் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சதுரமாக ஒரு பீஸ் எடுத்து அது ரெண்டாக மடக்கி ஸ்டிச் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அதேமாதிரி ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பீஸை வந்து ரெண்டு கார்னர்லேயும் நம்ம அந்த பிசுருக்கு அளவு மடக்கி, அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு மடக்கி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். அதுமாதிரி ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பீஸில் வந்து நாட்டை வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் ரெடிப்பாக அதையும் வந்து த நம்ம திருப்பி வச்சு அதையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஊசி நூல் கோர்த்து அந்த ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்த வந்து நம்ம சின்னதாக சுருக்கி நல்லா டைட் பண்ணி நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை திருப்பிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சின்ன சதுரமான பீஸை முக்கோணமாக மடக்கி அதை வந்து நம்ம அந்த ஹோல்ஸ் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதையே திருப்பி அதில் வந்து ஒரு பீட்ஸ் மாதிரி கோர்த்துட்டு ஊசி நூலில் அதை வந்து அந்த ரெண்டு கார்னர்லேயும் நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.